Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு லோ சிபில் ஸ்கோர் லோன் அப்ளிகேஷனை பற்றி தாங்க பார்க்க போறோம். இந்த low CIBIL score loan application யாரு? இவங்க இதுக்கு முன்னாடி வேற ஒரு கம்பெனியா இருந்தாங்க. இப்போ வந்துட்டு இவங்க வேற ஒரு கம்பெனியா மாறி இருக்காங்க. ஸோ இவங்க யாரு, இதுல இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, பிளே ஸ்டோர்ல என்ன மாதிரி ரிவ்யூ இருக்கு அப்படின்ற எல்லாவற்றையும் பார்க்க போறோம். ஸோ இந்த அப்ளிகேஷனை நமக்கு ஷேர் பண்ணிட்டு நிறைய பேர் வேற கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க ரிவ்யூக்காக மட்டும்தான், ரிவ்யூ பர்பஸ் ஒன்லி. ஓகே, நம்ம எஸ்டர்டே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதாவது லோன் ட்ராப் அப்படின்ற ஒரு வீடியோ. தயவு செய்து அதை போய் பார்க்கலன்னா பார்த்துருங்க. ஏன்னா நடுத்தர குடும்பத்துல உங்களால லோன் கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த லோன் ட்ராப்பை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை தெளிவாக சொல்லியிருப்பேன். அண்ட் அதே போல சில அப்ளிகேஷன் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்களை பத்தி போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பார்த்துடுங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு அப்ளிகேஷன் யார் என்னன்றதை பார்த்துடலாங்களா? இப்போ அப்ளிகேஷனை ஜஸ்ட் நம்ம கிளிக் பண்றோம். கிளிக் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னா இதுல நிறைய விஷயங்கள் அப்படின்றது வருது. இங்க பாருங்க. ஸோ அப்ளிகேஷனுடைய ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். அண்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா கெட் இன்ஸ்டன்ட் கேஷ் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதில் 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் தருவோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம ஜஸ்ட் கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணும் பொழுது இது என்ன ஆகுதுன்னா, ஸோ இன்ஸ்டன்ட் கேஷ் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல போகுது. அதாவது என்பி இன்ஸ்டன்ட் கேஷ் அப்படின்ற கான்செப்ட்ல இதில் போகுது. நம்மளால இதில் பார்க்க முடியுது பாருங்க. ஓகே, அடுத்தது ஃபுல்லாகவே இவங்க மற்ற டீட்டெயில் இந்த மாதிரி நார்மலாக தான் கொடுத்துட்டு வராங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு இது கிளிக் பண்ணிடலாம். அப்ளிகேஷன் டீட்டெயில் போய் பார்த்துடலாம். ஸோ அப்ளிகேஷன் பேர் என்னன்னா insta cash loan app by now by, அதாவது பவர்டு பை சொல்ற மாதிரி அந்த மாதிரி பவர்டு பை நோ புரோக்கர் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. No broker technology solution private limited 3.2 star வந்து கொடுத்துருக்காங்க. 175 பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஆனால் 1 லட்சத்துல 175 அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப புவரா இருக்குங்க. ஸோ இங்கே வெப்சைட்டுக்கான லிங்க், ஆனால் வெப்சைட் லிங்கை நான் கிளிக் பண்ணும்பொழுது எனக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆக மாட்டேது, your connection is not provided அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. என்னுடைய ஆக்வே இன்டர்நெட் வந்துட்டு இதை அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. பட் ஒய் அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ மெயில் ஐடி சப்போர்ட் இருக்கு, கான்டாக்ட் பண்ணுறதுக்கான மெயில் ஐடி, ப்ரைவசி பாலிசிக்கான டீட்டெயில், அண்ட் அதே போல் இவங்க வந்துட்டு ஆஃபீஸ் அட்ரஸ், டெவலப் டீட்டெயில், அதில் ஒரு மொபைல் நம்பரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம பார்க்கும்பொழுது இது போகுது. ஆனால் இது லோடிங் ஆக ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகுதுங்க. அதனால இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நான் கிளிக் பண்ணி வெளில வந்துட்டேன். ஓகே, இப்போ நம்ம சில விஷயங்கள் ஓப்பன் ஆகலை. அது ஓப்பனாக சொல்ல போனால் சில விஷயங்கள் ஓப்பன் ஆகலை.
இருக்குது. நம்ம வெப்சைட்டுக்குள்ள போனால் வந்துட்டு இந்த வெப்சைட் not அலோடுன்னு வருது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கு. அப்புறம் இங்கே போய் பார்க்கும்பொழுது இதில் இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா? இங்கே பார்க்கும்பொழுது இங்கே பாருங்க, இங்கே இருக்கு. ஸோ அதில் முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன், நான் இதை முடிச்சுட்டு கொஞ்சம் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஓகே, அதாவது நம்ம அபவுட் this app அப்படின்றதுக்குள்ள நம்ம போய் பார்க்கும்பொழுது இதில் வந்துட்டு நிறையா சொல்லியிருக்காங்க பாருங்க. 5 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு, சாரி 5000லேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் லோனு. ரீபேமெண்ட் டென்யூர் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வரைக்கும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் 700 இருந்தாலே போதும். எக்ஸ்பீரியாவில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியனில் சிபிலில் வந்துட்டு 700, எக்ஸ்பீரியனில் 750 இருந்தாலே போதும். 21 வயசுலேருந்து 65 வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தாலே உங்களுக்கு நாங்கள் லோன் தருவோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இதில் சொல்லியிருக்காங்க. லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் 12.99லேருந்து 29.99 வரைக்கும் இதில் கொடுத்துருக்காங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 4% அப்படின்றது. சேலரைடு, செல்ஃப் எம்ப்ளாய்டு, ஸோ இது யாராக இருந்தாலும் ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாரி, சேலரைடு மட்டும், இங்கே செல்ஃப் எம்ப்ளாய்டு அப்படின்றதும் இருக்குது இல்லை இவங்க சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து ஜூன் 17, 2024. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்துட்டு லாஸ்ட் இயர் வந்துட்டு ரிலீஸ் ஆன ஒரு அப்ளிகேஷன் தான். ஓகே, இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்களுடைய டீட்டெயில் பார்க்கணும். சிங்கிள் ஸ்டார் கொஞ்சம் வந்து 5 ஸ்டாருக்கு ஈக்குவல் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் 5 ஸ்டார் தான் லீடிங்ல இருக்கு. நம்ம சிங்கிள் ஸ்டார் மட்டும் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ சிங்கிள் ஸ்டாரை பண்ணும்பொழுது இது வந்துட்டு அப்ளிகேஷனை திட்டி திட்டி சொல்லியிருக்கிறாங்க, இந்த அப்ளிகேஷன் வேஸ்ட்டு ஒஸ்ட்டு அப்படின்ற மாதிரி வந்து don't install waste so அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய தரப்புலேருந்து ரிப்ளை அப்படின்றது கொடுக்கல. 770 இருக்கு சிபில் ஸ்கோரு. ஸோ 6 மந்த்துக்கு வந்துட்டு இவங்க லாஸ்ட் 6 மந்த்து எந்த என்கொயரியும் இல்லை. ஸோ இவங்களுடைய கிரெடிட் கார்டு லிமிட்டு 10 lakhs வந்துட்டு இருக்கு டோட்டலாக இவங்களுடைய இது. So and my city Jaipur, but my application rejected. WhatsApp message show approved limited 50,000 but application open 0 limit why அப்படின்றது வந்து தெளிவாக கேட்டிருக்காரு. ஸோ அதுலேயும் வந்துட்டு நிறைய பேர் அந்த பீப்புள்ஸ் அதை பார்த்துருக்குறாங்க. ஸோ சிபில் ஸ்கோரு நமக்கு என்ன இருந்தாலும் அதில் சிபில் ஸ்கோர் வந்துட்டு இதுவாக இருக்குது, புவராக இருக்குது, அப்ளிகேஷனை பெருசாக மெயின்டைன் பண்ணல, ஸோ டைம் வேஸ்ட் இது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, கம்மியான அமௌண்ட் வந்துட்டு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சிலரும் வந்துட்டு இதில் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம 5 ஸ்டாருக்குள்ளே போய் பார்க்கலாம், அதில் என்ன இருக்குது. ஸோ 5 ஸ்டாரில் வழக்கம் போல தாங்க. ஸோ இங்கேயே நமக்கு குவார்டர் லைன்லாம் வந்துச்சு, good, I love it, easy to use அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குவார்டர் லைன், ஆப் லைன் இந்த மாதிரிலாம் வந்துட்டு வருது. ஓகே, இப்போ நம்ம முக்கியமான ஒரு டிஸ்க்ளைமர் என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஒரு அப்ளிகேஷன்ல நம்ம அதிகமாக பார்க்கக்கூடியது என்னன்னா, இது தவறான அப்ளிகேஷன், நம்மளை வந்து 7 நாள் அப்ளிகேஷன் மாதிரி பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம அதிகமாக சோதிச்சு பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும். அதுலேயும் குறிப்பா நமக்கு லோ சிபில் ஸ்கோர் அப்படின்றது இருக்குன்னா நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். லோ சிபில் ஸ்கோர்ல நமக்கு லோன் தராங்கன்னா, லோ சிபில் ஸ்கோர் அப்படின்றது வேற, நமக்கு பேடு சிபில் ஸ்கோர் அப்படின்றது வேற. லோ சிபில் ஸ்கோர் அப்படின்னா உங்களுக்கு வந்து சிபில் ஸ்கோர் கம்மியா இருக்கும், ஆனா உங்களுக்கு வந்துட்டு கிரெடிட் ப்ரொஃபைல், கிரெடிட் ஹிஸ்டரிலாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நல்லா இருக்கும். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த விஷயம் கிடையாது. ஈஸியாக உங்களுக்கு லோன் ப்ராசஸ் அப்படின்றது நடந்துடும். இல்லை எனக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு லோ சிபில் ஸ்கோரும் இருக்கு, சிபில்ல நான் ரொம்ப நாளாக லோன் எடுத்து கட்டாமலே வச்சிருக்கேன், அதுவும் இருக்கு அப்படின்னா அப்போ வந்துட்டு உங்களுக்கு லோன் ரிஜெக்ட் ஆகும். உங்களுடைய கிரெடிட் ப்ரொஃபைலை பொறுத்து தான் எல்லாமே மாறும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை என்னைக்குமே நம்ம வந்துட்டு மிஸ் பண்ணிடக்கூடாது. கிரெடிட் ப்ரொஃபைல் அப்படின்றத பார்ப்பாங்க. கிரெடிட் ப்ரொஃபைலை பொறுத்து தான் எல்லாமே நடக்கும். ஸோ அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் சில இம்பாக்ட் வரலாம். ஏன்னா எனக்கு கூட லேசி அப்ளிகேஷன் வந்துட்டு ஒரு இம்பாக்ட் அப்படின்றது இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நார்மலாக இது மாதிரி வர்றது ஓகே தான். இவங்க சில டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன விஷயங்கள் நமக்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு வரக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இது ஒரு 7 நாள் அப்ளிகேஷன். இல்லை நான் லோன் எடுத்து பணம் கட்டின பிறகும் திரும்ப வந்துட்டு பணம் கேட்குறாங்க. ஏன்னா ரிஜெக்ட் ஆகிறது மெஜாரிட்டியாக ரிஜெக்ட் ஆகுது அப்படின்றது இதுல எல்லா அப்ளிகேஷனும் பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா இங்க பாருங்களேன், இதை அப்ரூவ் பண்றது இவங்க கிடையாது. இங்க பாருங்க, இவங்க சில கம்பெனிஸ் கூட டைப் வச்சிருக்காங்க, கிரெடிட் சைசன் கூட, அதுக்கப்புறம் ஃபைப்பு, இந்த மாதிரி வந்துட்டு இவங்களுக்கு லோன் பார்ட்னர் அப்படின்றது வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க தான் இதுக்கு வந்துட்டு, அதாவது ஒரு அப்ளிகேஷன் கேட்வே மூலியமா இவங்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூலியமா தான் நமக்கு லோன் ப்ராசஸ் அப்படின்றது வந்துட்டு வருதோ தவிர மற்றபடி டேரெக்டா இவங்க இது பண்றது இல்லை. நம்ம பார்த்த வரைக்கும், நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க டேரெக்டா வந்துட்டு லோன் கொடுக்குறது அப்படின்றது கிடையாது. இவங்க ஒரு அப்ளிகேஷன் டைப் வச்சு அதன் மூலியமா லோன் ப்ராசஸ் அப்படின்றது பண்றாங்க. ஸோ அது நம்மளுக்கு வந்துட்டு தெளிவாக தெரியுது. ஸோ அவங்களுடைய வெப்சைட்டுக்குள்ள தான் போய் பார்க்கும்போது சொல்லியிருக்காங்க. பட் ஆப்ல எங்கேயாவது மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இவங்களுடைய பார்ட்னர் அப்படின்ற மாதிரி இதுல எதுலையுமே இவங்க மென்ஷன் பண்ணல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, subscribe, share and comment பண்ணிடுங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன்ல லோ சிபில் ஸ்கோர்ல லோன் தரேன்னு சொல்றாங்க பிரதர் அப்படின்ற மாதிரி நமக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ லோ சிபில் ஸ்கோர் அப்படின்றது லோ சிபில் ஸ்கோர் தான், பேட் சிபில் ஸ்கோர் கிடையாது. கிரெடிட் ப்ரொஃபைல்லாம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு லோ சிபில் ஸ்கோர்ல லோன் அப்படின்றது இவங்க சொல்றாங்க. பார்த்தியா, அவர் 770 சொன்னார் பார்த்தீங்களா ஒருத்தர், 770 இருந்தாலும் இல்லை 900 இருந்தாலும் உங்களுக்கு கிரெடிட் ப்ரொஃபைல் அப்படின்றது நல்லா இருக்கணும். கிரெடிட் ஹிஸ்டரி நல்லா இருந்தால் லோன் பாசிபிலிட்டி அதிகம். மற்றபடி அவங்க கேட்கக்கூடியது எது இருந்தாலும் நமக்கு இது இல்லைன்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையா இருக்கு. ஓகே கைஸ், வேற ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இது கூட வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.